சண்ணவதி த்ரேதாயு புண்ணியகாலஸ்ராதம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடம ஓம் கோவிந்தா எடம அங்கவந்தனம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்ததை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீர்குஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையாலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ भुवहाँहुंसुवहां ॐ सुवः ॐ महः ॐ तपहां ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रजोतया आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारत समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द गोविन्दगोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीतीयपरा श्वेतवराहकल वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पादे जंबूदीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्शे सहाब्दे अस् वर्तमे व्यावहारिगे प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायणे शरदृतौ तुलामासे शुक्लपक्षे अद्य नवम्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु गुरुवासरयुक्तायां श्रवणनक्षत्रयुक्तायां घण्टनामयोगयुक्तायां भालवनामकरणयुक्तायां एवङ्गुण சகல சகலவிசேஷண விசிஷ்டா அசம் வவமியம் புண்ணதித்தோ பிராச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கொங்கோ சர்ம ஆதித்ய ஆதித்யஸ்வரூபா அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிது பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்பனாம் வசுருதிர ஆதித்ய சுரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமிதா மாத பிரபிதமஹா உபயவம்சப்பூராம் அக்ஷயத்திருத்தம் திரேத்தயுகாதி புண்ணியகாலே திரேத்தயுகாதி புண்ணியகாலஸ்ராத்தம் திலத்தர்ப்பண ரூபேன அதிக கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன்மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பா சோமியம்பீரை பதிபீ பூர்வை பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்காயுஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்க பித்ரூணம் ஆவாகயாமி மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசனமந்திரம் முடிந்தவுடன் कूचतिमेल् केकमे वैकवम् सहृदाचिह्नं बर्हिः ऊर्णामृद् स्योणं पितृ पयस्त्वां परां यहम् अस्मिन् सीधन्तुमें पितरः सोम्याह पितामहाः प्रपितामहाश्च अनुघैः सह वर्गद्वय पितॄणां இதமாசனம் கட்ட கூர்ச்சத்து கூ்சத்து மேலே வச்சிருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஃவாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாகதாம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம்யாசம் அசும் எயு அபருகாம் ஹுதக்ஞாம் தேனோவந்து பிதரோஹபேஷு கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரான அப்பா பேர் சொல்லிக்குங்கோணாம் வசூரூபம் பித்தூணம் சுதா நமஸ்தப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரஹா நம் அதர்வாணா ப்கபஹாம் சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யா அபிபத்ரே சௌமனசே சாமா கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பா பேரை சொல்லிக்கங்கோ ஷர்மணாம் வசுரூபூதான எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ ஆய்ந்துணா பிதரஹா மனோஜவசா சோமியாசம் अग्निस्वार्ताः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तो अधिब्रुवन्तो ते अवन्तो अस्मान् गोत्रसुल्किङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्वणः वसुरूपान् पितॄन् स्वता नमस्तर्पयामि தாத்தாபிர் தர்ப்பணம் பிதார் ஊர்ஜம் மகந்தீகம் அமிர்தம் வுதம் பயக்கீலால பரிசுதம் சுதாஸ்தர் பிதோடசுலிகுங்கோ கோத்தான தாத்தாபேர் சுலிகுங்கோ சர்மஹம் ருதிரூபான பிதாண்டம் சுதா நமஸ்தீ पितृभ्यः स्वदा नमः पितामहेभ्यः स्वदा नमः प्रपितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदानमहाम् अक्षन्पितरहा गोत्रसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं नमस्तर्पयामि ये चेह पितर है, ये चेह याग विमयाग वुचना प्रविम अग्नेत यदि जातवेद तया प्रतम स्वतया मदंत गोत्रतसुल्युंगो गोत्रातांगो शर्मण रुद्रूपान पिताम स्वदा नमस्तर्पयामि कोल्लुताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवाताऋतायते मधुक्षरन्ती सिन्दवः माध्वीर्ण सन् ओषधीः गोत्रसुलिकङ्गो कोल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदा नमस्तर्पयामि मधुनक्तम् उदोषी मधुमद् पार्थिवघुं रजः मधुद्योः अस्तु न पिता गोत्रसुलिकङ्गो गोत्रान् कोळुतातापेरसुलिकङ्गो शर्मनः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमान् அஸ்துசூர்யாம் மாத்வீஹி காவோ பவந்து நகாம் கோத்தரானம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் சுதானமஸ்தர்ப்பாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தற்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரசுலகிங்கோ அம்மாவோட பேரு சொல்கிஙோ நா வசுபா மாத சுதாநீத்திரிங்கோ அம்மாவோட பேருசுலுக்கிங்கோ நா மாத்ரு சுதா சுதாநீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திரசுலுக்கிங்கோ గోత్రేరసంగో నా రుద్రూపామస్తర్పయామీ గోత్రదలకింగ గోత్ర పాటిపేరకింగో నాం రుద్రూపా పితమహేశ్వరమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా పాటిపేరకింగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமகி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திர சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் ஈகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்ப்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொலிக்கங்க கோத்தா பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீ வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்தா பாட்டியோட பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரதசுலுக்குங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலுக்குங்கோ நாம்நீஹி ருதிரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசொலுக்கிங்க கோத்திரா அப்பாவோடய பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீ ஸ்வதா நமஸ்தர்பயாமி அப்பாவின் கொள்ளுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமீ மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராக அப்பாவோடய கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திராக அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி மாதா அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோ கோத்திராணாம் அம்மா உடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான் நமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் मातू पिता महान स्वता नमस्तर प्याबी अम्मा उड़ा पावड़ गोत्र तो सुनिकिंगो गोत्रा नाम अम्मा ताता बेरे सुनिकिंगो शर्मनाहा और दरोबार ने पिता महान सदा नमस्तर प्याबी गोत्र तो सुनिकिंगो गोत्रा नाम अम्मा विंत ताता बेरे ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதாநமஸஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திரத்த சொல்லுக்கிய கோத்தாணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கிங்கோஷ்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத சொல்லுக்கிங்க கோராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தருவம் கோத்திரதல் கிஙோ அம்மாவோட அம்மா பேர் நாம் நீஹி அசுரூபா மாதா நமஸ்தர்பயாமி மகீஸ்வதமஸ்தீ கோத்திரசல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேர் நாம் நீஹி மாதா நமஸ்தர்பயாமி கிங்கோ நாசுபா கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாதுப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசல் நீ மாத பிரபிதமஹீ சதமஸ்தர் பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்கத்வய பித்தூன் சத நமஸ்தர் ஜாத வர்கூன சுவாநமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்குவய பிதரோணஸ்வதானமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிகமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि विनेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி உனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூற்றத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹா சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அம தோரஞ்சீர்வம் சதசாரதஞ்ச அமது கூர்வயாஸ்தானே எல்ல மறிச்சு கூர்ச்சி மேலே போட்டுருங்கோ க்ஷோபார்த்தே க்ஷேமா புனராமனா தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரிச்சதுக்கப்புறம் அந்த நுனிக்கீழ இருக்கும்போது இருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா நோ நானியகோத்திரேண திருப்தி மாயாந்தோ மயோ உத்ஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கங்கோ பலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயன வாச்சா மனசா இந்திரியை புத்தாத்மநாபா பிரகதே சபாத் கரோமிய்ய சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பி திரதர்ப்பம் கர்மவோம் தத்சது பிரம்மார்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழே கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா எனமஹம் அனந்தா எனமஹம் ஓம் கோவிந்தா எனமஹா ஓம் கேசவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்ரிவிக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்